Hi friends, இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இந்த சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாங்க. இந்த சிக்கன் கிரேவி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்றக்கும், சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்றக்கும், சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும், இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த சூப்பரான சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. இன்னைக்கு சிக்கன் கிரேவி செய்யறதுக்காக நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா மீடியம் சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ சிக்கனோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசால் தூளெல்லாம் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு அரை கப் போல் தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து நல்லா வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும். இதோடவே ஒரு அரைப்பழம் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. இப்போ ஒரு அரை லெமனையும் பிழிஞ்சிட்டு நல்லா ஃபுல்லாக நம்ம சிக்கனோட மசாலாலாம் கோட்டாய் கிடைக்கிற மாதிரி நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மேரினேட் பண்ணிட்டு சிக்கன் கிரேவி செய்யறதுனால உப்பு காரம் எல்லாம் சிக்கனில் பிடிச்சி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாகவே கலந்து விட்டுருவோம். இப்போ சிக்கனோட எல்லா மசாலையும் ஒன்றா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட் விட்டுருவோம். இப்போ அரை மணி நேரம் கழிச்சு அடுப்பில் குக்கர் வச்சுக்கிறேங்க. நம்ம இன்னைக்கு சிக்கன் கிரேவி வந்து குக்கர்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு கால் கப் போல் ஆயில் வந்து சேர்த்துருக்கேங்க. இதோடவே ஒரு ரெண்டு துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. ஒரு மராட்டி மொக்கு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரும்போது இதோடவே ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு பெரிய வெங்காயம் அளவில் வந்ததுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறக்குள்ளேயே இந்த பக்கம் முக்கால் கப் அளவுக்கு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பெரிய சைஸ் தக்காளியில ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதோடவே கொஞ்சமா கொத்தமல்லி தலையையும் சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். தக்காளியை இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம கிரேவியில ஆட் பண்ணும்போது நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்போ பாருங்க, தக்காளி வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் நல்லா ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதோடவே ரெண்டு டீஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச தக்காளி கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அரைச்சி வச்ச தக்காளி கொத்தமல்லி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அந்த ஆயில்லையே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. ஸ்டவ் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ தக்காளியும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதோட ஒரு டீஸ்பூன் போல மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி சிக்கன்ல மேரினேட் பண்ணும்போதும் பொடியெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். பொடியையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயத்தோட நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இதோடவே நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கிறனால ரொம்பவே சாஃப்டா வருங்க. இப்போ நல்லா வந்து மேரினேட் பண்ண சிக்கனையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இப்போ சிக்கனை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மேரினேட் பண்ணும்போதே உப்பையும் ஆட் பண்ணியிருக்கிறனால உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா வந்து ஃபுல்லாக வந்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருவோம். சிக்கன் நல்லா நம்ம தயிரில் ஊற வச்சிருக்கிறனால சீக்கிரமாகவே வந்து வந்துடும். ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனாலே சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கிட்டேன். பாருங்க, சிக்கன் எல்லாம் ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடியாகி வந்திருக்கு. ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ இறக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கிறனால கொஞ்ச நேரம் நான் வந்து கொதி விட்டுக்க போகிறேங்க. இப்போ சட்டிக்கு வந்து நான் வந்து சிக்கன் கிரேவியை மாற்றிட்டேன். இப்போ நம்ம சட்டியை அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் குழம்ப அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிக்கலாங்க. அப்போ வந்து நல்லா கிரேவி திக்காகி நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. நல்லா கம கமன்னு மணக்க மணக்க ஈஸியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.